எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு 10 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக நம்ம உடுமலைப்பேட்டை ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. உடுமலைப்பேட்டையில தெற்கு சைடு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாம். கரெக்டாக சின்னக்குமாரபாளையம் அப்படின்ற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமி நல்லா தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 அடிக்கு மேலே நல்லாவே கிடச்சிருக்கு. நம்ம தோட்டத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த மலைகளும் இருக்குது. நம்ம தோட்டத்து பக்கத்தில் தொட்ட மாதிரியே மலை கிடையாது. ஆனால் ஹில் வியூ பாருங்க, அவ்வளோ அருமையாக அமைஞ்சிருக்கு. பூமியும் நல்லா மட்டமான சமமான பூமி. வாஸ்துப்படி தேடுறவங்களுக்கும் நல்லா அருமையான பூமி. தண்ணிக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸும் வந்துடுது. டோட்டலாக அந்த 10 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மூலைகளும் போட்டு வச்சுட்டாங்க. ட்ரிப் இரிகேஷனும் போட்டாங்க. நம்ம வந்து சும்மா க்ளீன் பண்ணி பராமரிப்பு பண்ணால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கேட்டும் போட்டு வச்சுட்டாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 45 லட்சம் ரூபா இவங்க வேணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பூமியை நேரில் விசிட் பண்ணுங்க. பூமி, இடம், ஏரியா பிடிச்சின்னா முடிஞ்ச அளவுக்கு இது வந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.